நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். VENMURASU VEIYYON அத்தியாயம் நாற்பது. தேரின் சகட ஒலியே ஜெயத்ரதனின் சொற்களுக்கு தாளமாக இருந்தது. தேர் கர்ணனின் மாளிகை முகப்பில் நின்றபோது அவன் நிறுத்தி கொண்டு நெடுமூச்சு விட்டான். வருக இளையோனே என்றான் கர்ணன். அவன் சிறுவனை போன்ற உடல் அசைவுகளுடன் இறங்கினான். கர்ணன் அவன் தோளில் கை போட்டு அழைத்துச் சென்றான். நான் ஏதாவது அருந்த விழைகிறேன் மூத்தவரே என்றான். ஆம், வருக என்றான் கர்ணன். தன் உள்ளறையில் அமர்ந்ததும் சிவதரிடம் இந்நீர் கொண்டு வரச் சொன்னான். சிவதர் கொண்டு வந்த இன் சுக்கு நீரை அவன் ஒரே மூச்சில் குடித்து கோப்பையை வைத்துவிட்டு மீண்டும் நீள் மூச்சு விட்டான். சொல் என்றான் கர்ணன். அவன் சிவதரை நோக்க அவர் வெளியேறினார். நான் தந்தையை அறியாதவனாக வளர்ந்தேன் மூத்தவரே என்றான் ஜெயத்ரதன். மூத்தவரோ இளையவரோ இன்றி பாலையில் நின்றிருக்கும் பனை போல வாழ்ந்தவன். ஈற்றரை விட்டு சென்ற பின் எந்தை ஒரு முறை கூட என்னை பார்க்க விரும்பாதவரானார். செவிலியரின் கைகளில் நான் வளர்ந்தேன். தந்தை என்னை முழுமையாக புறக்கணித்து விட்டார் என்றே நான் எண்ணினேன். வளர்ந்து இளைஞனாகி அவர் உள்ளம் கொண்ட துயரென்ன என்று அறிந்த பின்னரே அவரை நான் புரிந்து கொண்டேன். அன்று அவரை நான் வெறுத்தேன். தந்தை என்று எவர் சொன்னாலும் சினந்தேன். அவரை இழித்துரைத்தேன். தந்தை உங்கள் மேல் பேரன்பு கொண்டவர் அல்லவா அரசே? இங்கு ஒவ்வொன்றையும் நோக்கி நோக்கி செய்பவர் அவரே. ஒவ்வொரு நாளும் நான்கு முறை தங்களை பற்றிய செய்திகளை தனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார் என்று செவிலி சொன்னபோது சினத்துடன், நான் இறப்பதற்காக காத்திருக்கிறாரா? அச்செய்திக்காகவே அவர் அனைத்தையும் சித்தமாக்கி வைத்திருக்கிறார் என்றேன். அச்சொல் எப்படியோ என் தந்தையிடம் சென்று அவர் உள்ளத்தை தைக்கும் என்று எண்ணியிருந்தேன். அவரை புண்படுத்தி அதன் வழியாக அவர் அன்பை பெற்றுவிடலாம் என்று என் இளைய மனம் எண்ணியிருக்கக்கூடும். ஆனால் எந்தை அஞ்சிக் கொண்டிருந்தார். அச்சத்தில் பெரியது அறியாத எதிரி மேல் கொள்வதே. விருஷதர்புரத்தில் ஒவ்வொரு நாளும் என அறக்கொடைகள் நிகழ்ந்தன. முகிலென வேள்வி புகை எப்போதும் நகரை மூடியிருந்தது. குறியுரைப்போரும் நிமித்திகரும் எந்தையன் அவையில் நிறைந்திருந்தனர். என் களியாட்டறையைச் சுற்றி ஆயிரம் படைக்கலங்கள் ஏந்திய வீரர்கள் எப்போதும் காவல் இருந்தனர். என் களியாட்டு களத்திலும் தோட்டத்திலும் எப்போதும் எனக்கு காவல் இருந்தது. மாளிகைகளைச் சுற்றி நுண்சல் ஊதி கட்டப்பட்ட காப்புச் சுருள்கள் தொங்கின. ஒவ்வொரு நாளும் ஒரு பூசகர் வந்து அங்கே மறை வழிபாடு இயற்றினார். உடுக்கோசை கேட்டுத்தான் நான் நாளும் கண் விழித்தெழுந்தேன். ஐயத்துடன் தன் அறையில் ஒவ்வொரு கணமும் விழித்திருந்தார் தந்தை. என் தனிமை என்னை கடும் சினம் கொண்டவனாக ஆக்கியது. செவிலியரை அறைந்தேன். சேடியரை முடிந்த வகையில் எல்லாம் துன்புறுத்தினேன். எளியோரை ஒறுப்பதில் இன்பம் காணத் தொடங்கினேன்.
தொடக்கத்தில் அச்செயல்களுக்காக என்னை கடிந்து கொள்ள என் தந்தை தேடி வருவாரென எண்ணினேன். பின்னர் அதுவே என் கேளிக்கையாகியது. சாலையில் தேரில் செல்லும் போது வழிநடையர் மேல் கற்களை விட்டெறிவேன். பின் அதற்கென சிறிய அம்புகளையே சேர்த்து வைத்து கொண்டேன். என் செயல்கள் அனைத்தும் எந்தையின் செவிகளுக்கு சென்றன. அவர் எதையும் அறிய தலைப்படவில்லை. ஒரு நாள் சாலையில் சென்று கொண்டிருந்த ஒரு முதிய அந்தணரின் கூன் முதுகை கண்டு அதன் மேல் என் கையில் இருந்த வெண்கல பாத்திரத்தை வீசி எறிந்தேன். அவர் என்னை நோக்கி கை நீட்டி, குருடன் மகனே, நீ உன் அச்சத்தால் அழிவாய் என்றார். நான் அவரை தூக்கி வரச் சொன்னேன். அவரிடம், யார் குருடு சொல் என்றேன். நெறியறியா மைந்தர் குருட்டு தந்தைக்கு பிறந்தவர்களே. உனக்கு உன் தந்தை விழி அளித்திருக்க வேண்டும். உன் பிழை காணும் கண் அவருக்கு இருக்க வேண்டும் என்றார். யாருக்கு அச்சம்? எனக்கா என்றேன். அச்சம் உன்னை தேடி வரும் என்றார். அவர் மேல் என் தேரின் கரிப்பிசினை பூச வைத்து துரத்தினேன். ஆனால் இம்முறை அவர் சினக்காது சிரித்தபடியே சென்றார். என் செயலை அரசரிடம் அமைச்சர் சொன்னார்கள். அவன் அவ்வண்ணம் செய்திருந்தால் அவரது சொற்களில்தான் பிழை இருந்திருக்கும் என்றார் எந்தை. அவர் சொன்ன தீச்சொல்லை அவர்கள் சொன்னதும் சினந்து கொதித்தெழுந்து, என் மைந்தன் அஞ்சுவதா? நான் இருக்கும் வரை அவன் எதையும் அஞ்ச வேண்டியதில்லை என்று கூவினார். ஆனால் அன்றிரவெல்லாம் துயிலாமல் அதையே சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தார். பிரிதொரு நாள் அவர் எண்ணியதே நிகழ்ந்தது. விளையாடச் சென்ற நான் வழி தவறி அரண்மனைக்கு நீர் இறைக்கும் பெருங்கிணறு ஒன்றுக்குள் விழுந்தேன். நீச்சல் அறியாது நீரில் மூழ்கி உயிர் துளிகள் குமிழிகள் என மேலெழுந்து செல்வதை பார்த்தபடி இரண்டு அடித்தளம் நோக்கி சென்று கொண்டிருந்தேன். அந்த தோட்டத்திற்கு மிக அருகே தோட்டத்தை நன்கு பார்க்கும்படி அமைந்த மாளிகை ஒன்றின் மாடியில் எந்தை இருந்தார். நான் விளையாடுவதை தொலைவில் இருந்து நான் அறியாமல் பார்த்து கொண்டிருந்தார். கிணற்றருகே நான் சென்று காணாமல் ஆனதை உணர்ந்ததுமே அலறியபடி அங்கிருந்தே தோட்டத்துக்குள் குதித்து ஓடி வந்து நீரில் பாய்ந்து இறுதி குமிழி எஞ்சி இருக்கையில் என்னை மீட்டார். என்னை அள்ளி தன் நெஞ்சோடு அணைத்தபடி கதறி அழுதார். மருத்துவர்கள் என்னை மீட்டனர். அனல் கொண்ட உடம்பும் அலை பாயும் உள்ளமும் சீறும் சொற்களுமாக நான் ஏழு நாட்கள் கிடந்த ஆதூர சாலையின் வாயிலில் ஒரு கணமேனும் துயிலாமல் ஒரு துளிர் நீரேனும் அருந்தாமல் எந்தை அமர்ந்திருந்தார். பின்பு நான் மீண்டு வந்துவிட்டேன் என்று மருத்துவர் அறிவித்த போது இரு கைகளையும் தலைமேல் ஓங்கி அறைந்தபடி பெருங்குரல் எடுத்து அழுதார். அவர் மேலும் எச்சரிக்கை கொண்டவரானார். இரண்டாம் முறை நான் துயின்றிருந்த மெத்தை மேல் சாளரத்தண்டிலிருந்து நெய் விளக்கு சரிந்து விழுந்து தீப்பற்றியது.
அனல் எழுந்து பட்டு திரைச்சீலைகளை கவ்வியதுமே அம்மாளிகைக்கு எதிர்ப்புறம் இருந்த மாளிகையில் சாளரத்தினூடாக என்னை நோக்கி கொண்டிருந்த எந்தை அங்கிருந்தே நடுவில் இருந்த மரம் ஒன்றின் வழியாக பாய்ந்து எனது மாளிகைக்கு வந்து உப்பரிகையில் தாவி என் அரைக்கதவை உடைத்து திறந்து நுழைந்து என்னை மீட்டார். என் ஆடைகளில் பற்றியிருந்த தீயை தன் உடலாலேயே அணைத்தார். மூன்றாம் முறை நான் மத களிறு ஒன்றால் தாக்கப்பட்டேன். அரண்மனை முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த நான் அப்பால் இருந்த மண் சுவர் ஒன்றை உடைத்து கொண்டு பிளிரலுடன் எழுந்து வந்த மத களிறு ஒன்றை பார்த்தேன். அதை ஓர் இருள் அசைவென நான் பார்த்த மறுகணமே இருவெண் தந்தங்கள் எனக்கு இரு பக்கமும் எழுந்தன. துதிக்கை என்னை நீர்ச்சுழி என பற்றி சுருட்டி மேலேற்றியது. அருகே இருந்த உப்பரிகையிலிருந்து என்னை நோக்கி கொண்டிருந்த தந்தை குதித்து வேலால் அதன் விழியை தாக்கினார். என்னை விட்டுவிட்டு பெரும் பிளிரலுடன் அவரை தாக்கச் சென்றது. அவர் ஓடி சுவரில் ஒட்டி நிற்க தலை குலுக்கி துதிக்கை சுழற்றி பெரும் பிளிரலுடன் சென்று அவரை தந்தங்களால் தாக்கியது. ஒரு விழி பழுதடைந்திருந்ததால் அன்று அதன் குறி தவறி அவர் பிழைத்தார். அதற்குள் வீரர்கள் பறை முழங்க ஓடி வந்து என்னை காப்பாற்றினர். மும்முறை நான் நுண்முனையில் உயிர் பிழைத்த பின் அவர் அஞ்சத் தொடங்கினார். பன்னிரு நிமித்திகர்களை வரவழைத்து பெருங்களம் வரையச் செய்து சோழிகள் பரப்பி நுண்ணிதின் கணக்கிட்டு என் ஊழென்ன என்று வினவினார். என் ஊழ்நிலைகளில் எங்கும் இறப்புக்கான கண்டம் தெரியவில்லை. என் முன்வினை பயன் வந்து உறுத்தவும் இல்லை. ஆனால் ஐங்களம் அறியாத இருளாற்றல் ஒன்று இளவரசரை சூழ்ந்து வந்து கொண்டிருக்கிறது அரசே என்றார் நிமித்திகர். சோழிகளின் கணக்கில் எதிலும் அது இல்லை. ஏனெனில் அது முன்னை வினை அல்ல. தந்தையரின் வினையும் தனையனுக்குரியதே. ஈட்டிய வினை உறுத்த வினை தொட்டு தொடரும் வினை என பிராப்தம் தெய்வங்களாலும் அழிக்கப்பட முடியாதது என்றனர் நிமித்திகர். எந்தை எவ்வினையாயினும் அழிப்பேன். எழுதிய ஊழுக்கு இறைவனை வரவழைத்து என் மைந்தனை மீட்பேன். எதுவென்று மட்டும் எனக்கு சொல்லுங்கள் என தன் நெஞ்சில் அறைந்து கூவினார். பின்பு தென்றிசையில் முக்கடல் முனையிலிருந்து வந்த சொல் தேர்கணியர் பதினென்மர் எந்தையின் ஆணைக்கு ஏற்ப மறைச்சடங்கு ஒன்றை சுதுத்திரியின் கரையில் இருந்த ஆற்றிடை குறை ஒன்றில் நிகழ்த்தினர். ஆறு தழுவிய பின் மானுடர் காலடிபடாத நிலம் வேண்டும் என்று அவர்கள் கோரியதற்கேற்ப அவ்விடம் தேரப்பட்டது. அங்கு பன்னிரு கோண வடிவில் எரிகுளம் அமைத்து அதில் ஆறு வகை சமித்துக்களை படைத்து என் வகை விலங்குகளின் ஊனை ஊற்றி எரி எழுப்பி அன்னமும் மலரும் நிணமும் சொரிந்து அவியிட்டு பன்னிரு படையலர்கள் அமர்ந்து எரிசெய்கை இயற்றினர். அறுவர் தென்னகத் தொல்வேதம் ஒன்றின் அறியா மொழி சொற்களை எடுத்து விண்ணிறைஞ்சினர். எரி எழுந்து செங்குளம் என ஆகி திரையென நிலைத்தது.
அதில் என் பெரிய தந்தையார் மிதந்தெழுந்து வந்தார். கனிந்த கண்களுடன் என் தந்தையை நோக்கி, இளையோனே, என் தோளில் உன்னை தூக்கி வளர்த்திருக்கிறேன். என் கையால் உனக்கு உணவூட்டியிருக்கிறேன். உன் கையால் அடிபட்டு இறக்கும் இறுதி கணத்தில் இதனால் நீ எவ்வளவு துன்புறுவாய் என்ற இறுதி எண்ணம் எழுந்து அது முடிவடையாமலே நான் உயிர் துறந்தேன். எனக்கென நீ இறைத்த நீரையும் உணவையும் உளம் கனிந்து பெற்றுக்கொண்டேன். இங்கு விண்ணவர் உலகில் உனக்கென அகமுவந்து காத்திருக்கிறேன். உன் மைந்தனுக்கு தந்தையென என் வாழ்த்துக்கள் எப்போதும் உண்டு. அவரது முகத்தை தள்ளி ஒதுக்கியபடி என் பெரிய அன்னை சுமதி தேவியின் முகம் நீல அழலென தோன்றியது. குழல் செந்தழல் என எழுந்து பறந்தது. கண்கள் இரு எரி சுடர்கள் என மின்னின. செவ்விதழ்கள் விரித்து அவர் சிம்ம குரலில் கூவினார். நான் அவனை ஒருபோதும் விடப்போவதில்லை. சிறியவனே, என் கொழுநனே, உன் கைகளால் அடித்து கொன்றாய். என் மகனென உன்னை கருதி என் கைகளால் அள்ளி அமுதிட்டிருக்கிறேன். உனக்கென பல்லாயிரம் முறை கனிந்த நெஞ்சு இன்று நஞ்சு குடமாகிவிட்டது. இங்கு ஆழுலகில் அந்நஞ்சுடன் நான் தனித்தலைந்து கொண்டிருக்கிறேன். இதன் ஒரு துளி எஞ்சும் வரை நான் விண்ணுலகு செல்ல இயலாது. நீ அளித்த அன்னம் நாறும் மலமென இங்கு வந்தது. நீ அளித்த நீர் இங்கு அமிலமென என் மேல் பொழிந்தது. ஒரு கணமும் உன்னை நான் பொறுத்ததில்லை. அன்னையே, அன்னையே என்று எந்தை கை நீட்டி கதறி அழுதார். சொல்லுங்கள், நான் என்ன செய்ய வேண்டும்? நான் தங்களுக்கு என்ன பிழையீடு செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள். அன்னை வெறி நகப்புடன், வீணனே, இங்கு இருளுலகில் பேருரு கொண்டு எழுந்த கருங்கணல் நான். நீ எனக்கு என்ன அளிக்க முடியும்? உன் சிற்றுலகில் உள்ள மண்ணும் கல்லும் ஊனும் உதிரமும் எனக்கு எதற்கு? உன் மைந்தனுக்கு நான் அளித்த தீச்சொல் அவன் பின்னால் நிழலென தொடர்கிறது. அவன் தலை உன் முன் அறுபட்டு விழ காண்பாய். தந்தைக்கு நிகரான தமையனை கொன்றவன் நீ. மைந்தர் துயரத்தால் நீ மடிவாய். குருதியை உமிழ்வது போல செங்கொப்புளங்களாக அவர் சொற்களை எய்தார். ஒவ்வொரு நாளும் நான் சிதை மேல் அமர்ந்து அடைந்த வலியை நீ அறிவாய். அதுவே உனக்கு நான் அளிக்கும் பிழையீடு. நெஞ்சில் அறைந்து எந்தை கதறினார். அன்னையே, அன்னையே, நான் அறியாது செய்த பிழை. என் மைந்தனை விட்டுவிடு. அவன் மேல் இப்பழியை ஏற்றாதே. ஏழு பிறவிக்கும் நான் எரிகிறேன். ஏழு நரகுகளில் உழல்கிறேன். அன்னை பற்களை காட்டி வெறுப்புடன், மைந்தர் துயருக்கு ஏழு நரகங்களும் நிகரல்ல. அதுவே உனக்கு. எந்தை தளர்ந்து அனல் குளம் அருகே விழுந்து விட்டார். மூத்தவரே, எனக்கு நீங்களே துணை மூத்தவரே என தரையில் கையால் அறைந்து கதறினார். தழல் பரப்பில் தோன்றிய மூத்தவர், இளையோனே, அவள் இருக்கும் அவ்வுலகில் வஞ்சம் ஒன்றே கதிரவன் என ஒவ்வொரு நாளும் விடுகிறது. நான் ஒன்றும் செய்வதற்கில்லை. இதுவும் உன் பிராப்தம் என்று கொள்க. புத்திர சோகத்தின் பெருந்துயரடைந்து ஊழ்வினை அறுத்து இங்கு வா.
என்று சொல்லி மறைந்தார். அந்த வினைக்களத்திலிருந்து எந்தையை மயங்கிய நிலையில் கட்டிலில் தூக்கி வந்து அரண்மனை சேர்த்தார்கள். உடலில் தீப்பற்றி கொண்டது போல நெஞ்சில் அறைந்து அழுதபடி அவர் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தார். என்ன செய்வேன் நான், என்ன செய்வேன் எந்தையரே, இனி நான் என்ன செய்வேன் என்று கதறினார். பின்பு ஒரு நாள் இரவு எவரும் அறியாமல் இருளில் அரண்மனை விட்டிறங்கி நடந்து நகர் துறந்து காடேகி மறைந்தார். காலையில் அவர் அரண்மனை மஞ்சம் ஒழிந்து கிடப்பதைக் கண்டு ஏவலர்கள் வேட்டை நாய்க்கொண்டு அவர் சென்ற தடம் முகர்ந்து தேர்ந்து சென்ற போது சிந்துவின் பெருக்கு வரை அது சென்று நின்றதைக் கண்டு அவர் இறந்து விட்டார் என்று எண்ணி மீண்டனர். அன்று ஏழு வயதான எனக்கு மணிமுடிச் சடங்குகளை செய்து அரியணை அமர்த்தினர். எதிரிகள் என்னை கொன்றுவிடக்கூடும் என்ற அச்சம் இருந்ததால் எப்போதும் ஏழு செவிலியரும் ஆயிரம் படை வீரரும் என்னை சூழ்ந்திருந்தனர். நான் உண்ணும் உணவும் அமரும் இருக்கையும் துயிலும் மஞ்சமும் ஒவ்வொரு நாளும் மாற்றப்பட்டது. ஒவ்வொருவரும் பிரிதொருவரை உளவறியும் ஒரு வலை என்னை வளைத்திருந்தது. என் ஒவ்வொரு செயலும் எண்ணி கட்டுப்படுத்தப்பட்டது. என் சொல் மட்டுமே என்னுடன் உரையாடும் தனிமையில் வளர்ந்தேன். காடேகிய எந்தை சிந்துவில் இறங்கி நீந்தி மறுகரைக்கு சென்று அங்கிருந்த ஆற்றடை குறை ஒன்றில் ஏறினார். அங்கு குடில் ஒன்றை அமைத்து மூன்று வருடம் மகாருத்ரம் உள் நெறிக்க ஊழகத்தில் அமர்ந்தார். தன் உடலின் ஒவ்வொரு செயல்பாடாக யோகம் மூலம் நிறுத்திக் கொள்வது அது. இறுதிச் செயலையும் நிறுத்துவதற்குள் விரும்பும் தெய்வம் உருக்கொண்டு எழ வேண்டும் என்பது நெறி. சித்தத்தின் இறுதி துளியை எந்தை நிறுத்தும் கணத்தில் புல்வாயும் மழுவும் புலித்தோல் ஆடையும் முப்புரி வேலும் முடிசடையும் துடிப்பறையும் திசைக்கணலும் கொண்டு அவர் முன் பெருந்தழல் வடிவமென எம்பெருமான் தோன்றினார். அவர் அங்கை நீண்டு வந்து எந்தையின் நெற்றி பொட்டை தொட்டது. அவரும் எரிதழல் என எழுந்து இறைவனுக்கு நிகராக நின்றாடினார். சொல், நீ விழைவதென்ன? மூவுலகும் வெல்லும் திறனா? முனிவர்க்கு நிகரான மூப்பா? மூவா முதலா பெருவாழ்வா? முதல் முழுமையா என்று சிவன் கேட்டார். எந்தையே, ஏதும் வேண்டேன். என் மைந்தனுக்கென்றொரு நற்சொல் வேண்டும். அவன் படுகளம் படுவான் என்று என்னிடம் சொன்னார்கள். அவ்வண்ணம் நிகழுமென்றால் எவன் அவன் தலையை மண்ணில் இடுவானோ அவன் தலை அக்கணமே நீர்த்துளியென உடைந்து சிதற வேண்டுமென அருள்க. உரக்க நகைத்து சிவன், ஆம், கங்கை பெருகிச் சென்றாலும் நாய் நாக்குழியாலேயே அள்ள முடியும், அவ்வண்ணமே ஆகுக என்ற பின் மறைந்தார். உளமகிழ்ந்த எந்தை அங்கிருந்து என் நகருக்கு வந்தார். மட்கிய மர உரி அணிந்து தேன் கூடென கற்றைச் சடை தோளிலும் மார்பிலும் விழ பற்றி எரியும் விழிகளுடன் வந்த அவரை எந்தை என அறியவே அரண்மனை காவலரால் முடியவில்லை. பேரமைச்சர் சுதர்மர் அவரை கண்டதும் ஓடிச் சென்று அரசே என்று கைகளை பற்றி கொண்டார். அரண்மனைக்கு வாருங்கள் என்றார். அனைத்தையும் துறந்து காடு சென்றவன் இறந்தவனும் துறந்தவனும் மீளலாகாது. இத்தவத்தால் நான் பெற்ற நற்சொல் என்ன என்று இங்கே அறிவித்துவிட்டு செல்லவே வந்தேன் என் மைந்தன் இனி விடுதலை அடையட்டும். இனி அவனை எந்த தீச்சொல்லும் சூழாது. எதிரிகள் அறிக. அவனை கொல்லத் துணியும் எவனும் அக்கணமே தானும் இறப்பான். என் மைந்தன் தலையறுந்து மண் தொடும் என்றால் அவனை வீழ்த்தியவன் எவனோ அவன் தலையும் அக்கணமே வெடித்தழியும். இது மூவிழி முதல்வனின் அருள் என்று கூவினார். அமைச்சர் பணிந்து, நீங்கள் என்னை முனியினும் ஏற்பேன். ஆனால் அந்தணன் நான் அறவுரை சொல்லியாக வேண்டும். தண்டிக்கப்பட முடியாதவன் தெய்வங்களிடமிருந்து விடுதலை பெற்றவன். அவ்விடுதலை அறியா பிள்ளை கையில் கொடுக்கப்படும் கூர்வாள். பிழை செய்து விட்டீர்கள் அரசே என்றார். நீர் எனக்கு அறமுறைக்க வேண்டியதில்லை. என் மைந்தன் பிழை செய்ய மாட்டான். செய்தாலும் அது பிழை அல்ல எனக்கு என்றார் எந்தை. அரசே, அவர் அறம் பிழைத்தால் உங்கள் சொல்லே கூற்றாகட்டும். உங்கள் தவ வல்லமையால் ஒரு சொல்லுரைத்துச் செல்லுங்கள் என்றார் சுதர்மர். என் மைந்தன் எனக்கு அறத்தை விட மேலானவன் என்றார் எந்தை. அப்போது எனக்கு பத்து வயது. உப்பரிகையில் நின்று அச்சொற்களை கேட்டேன். அக்கணம் எனக்கு தோன்றியது ஒன்றே. அதுவரை நான் வாழ்ந்த சிறை வாழ்வு முடிந்தது. காவலர் தலைவரே, நான் இப்போது வெளியே செல்லலாமா என்று கேட்டேன். செல்லுங்கள் அரசே, பாரத வருஷம் முழுக்க செல்லுங்கள். இனி ஒருவரும் உங்களை தொடப்போவதில்லை என்றார் அவர். கைவீசி ஆர்ப்பரித்தபடி நான் படிகளில் இறங்கி முற்றத்திற்கு ஓடினேன். அங்கு நின்றிருந்த என் தந்தையை நோக்கி இரு கைகளையும் விரித்து அருகே சென்றேன். அவர் அஞ்சி தன் கைகளை பின்னுக்கு இழுத்தபடி நன்று சூழ்க என்ற பின் மேலும் பின்னால் சென்று நலம் திகழ்க, முழு வாழ்வு பெறுக என்றார். எந்தை மீண்டும் சிந்து நதி கரைக்கே சென்று அங்குள்ள சப்ததளம் என்னும் ஆற்றங்கரை காட்டில் தங்கி தவம் இயற்றினார். சிந்து நாட்டில் இருந்து சென்று அவரை தொழும் மூத்தோரும் சான்றோரும் இருந்தனர். அரச முறைமை என பல முறை நான் சென்று வணங்கி இருக்கிறேன். அகம் பழுத்து விலகி அவர் ஒரு தவமுனிவர் என்றே ஆகிவிட்டார். பின்னர் அங்கிருந்தும் ஒரு நாள் மறைந்து போனார். எந்தையின் இருப்பை நான் நிமித்திகரை கொண்டு ஆய்ந்து நோக்கினேன். எங்கோ ஒரு காட்டில் அவர் ஒவ்வொரு நாளும் எனக்காக நீரள்ளி விட்டு தெய்வங்களை தொழுது வேண்டிக் கொண்டிருக்கிறார் என்று அறிந்தேன். காட்டு விலங்குப்பட்ட புண் என என்மேல் அவர் கொண்ட அன்பு அவர் உயிர் உண்டே அமையும் என்று உரைத்தனர். கொல்லப்பட முடியாதவன் என்று உன்னை பற்றி சூதர்கள் சொல்லி அறிந்திருக்கிறேன். அது உங்கள் குல தெய்வத்தின் அருள் என்று சொன்னார்கள். இப்பெரும் கதையை இப்போதுதான் அறிகிறேன் என்றான். ஜெயத்ரதன் பெரும் மூச்சுடன், மூத்தவரே, விந்தையான ஒன்றை உங்களிடம் சொல்ல விழைந்தேன்.
திருதராஷ்டிர மாமன்னரை கண்டதும் நான் இன்று ஏன் நிலையழிந்தேன் என்று அறிவீர்களா? கர்ணன் நோக்க அவன் மெல்லிய குரலில், இன்று அஸ்தினபுரியின் அரண்மனைக்குள் பேரரசரின் அறை முன்புள்ள இடைநாழியில் எந்தையை கண்டேன். கர்ணன் நடுங்கும் குரலில், யார் என்றான். என் தந்தை பிருகத்காயர். மரவுரி அணிந்து கல்மாலையும் உருத்திர விழிமணி குண்டலங்களும் சடைமுடி பரவலுமாக தூண் அருகே அவர் நின்றிருந்தார். கர்ணன் மூச்சொலித்தான். ஆனால் அவர் விழிகள் இரண்டும் தசை கொப்புளங்களாக இருந்தன என்றான் ஜெயத்ரதன். கர்ணன் சொல்லுரைந்த உதடுகளுடன் அவனை நோக்கினான். முதலில் அது உண்மையுரு என்று எண்ணி நான் அவரை நோக்கி ஓடப்போனேன். என்னுடன் வந்த பிற எவரும் அவரை காணவில்லை என்று அடுத்த கணமே உணர்ந்து விழி மயக்கென்று தெளிந்தேன். ஆனால் விழிமயக்கு என்று எண்ணும் போதும் அவ்விழிமயக்கு அப்படியே நீடிக்கும் விந்தையை என் உளம் தாங்கவில்லை. அவன் கர்ணனை அணுகி கைகளை பற்றி கொண்டான். பின்பு பேரரசரின் இசைக்கூடத்திற்குள் மூன்றாவது தூணின் அருகே அவர் நின்றிருந்தார். ஆனால் என்னை நோக்கவில்லை. விழிப்புண்கள் ததும்ப பேரரசரை நோக்கி கொண்டிருந்தார். இருவரின் விழியற்ற நோக்குகளும் சந்தித்து உரையாடி கொண்டிருப்பது போல் தோன்றியது. கர்ணன் நீள் மூச்சுடன் தன் உடலை எளிதாக்கி, நீயே சொல்லிவிட்டாய் இளையோனே, அது உள மயக்கு என்று. உன் தந்தையை எவ்வண்ணமோ பேரரசருடன் இணை வைக்கிறாய் என்றான் ஜெயத்ரதன். மீண்டும் கூடத்திற்கு வரும்போது அங்கு அவர் நின்றிருக்க கூடும் என்று எண்ணினேன். அவர் இல்லை என்றான். பேரரசர் உன்னிடம் சொன்னதையே நானும் சொல்ல வேண்டியிருக்கிறது, அஞ்சாதே என்றான் கர்ணன். அவர் சொன்னது உண்மை மூத்தவரே, முற்றிலும் உண்மையது என்றான் ஜெயத்ரதன். இளமையிலேயே என்னை சூழ்ந்திருந்தது எக்கணமும் நான் கொல்லப்படுவேன் என்ற எண்ணமே. அதுவே நான் அறிந்த முதல் கல்வி. அவ்வச்சத்தால் தான் அல்லும் பகலும் வில் பயின்று வீரனானேன். அவைகளில் தருக்கி அமர்ந்தேன். ஆடற்களங்கள் ஒவ்வொன்றையும் தேடிச் சென்றேன். அத்தனைக்கும் பின்னும் அவ்வச்சம் அங்கேயே அசைவின்றி அமர்ந்திருந்தது. முகிலென நின்றது மலையென தெரிவது போல். பின்பு அறிந்தேன், எப்போதும் அவ்வச்சம் அங்குதான் இருக்குமென்று. முதல் முறையாக நேற்று அஸ்தினபுரியின் பேரரசர் தன் கைகளால் என்னை தோளணைத்து தன் உருப்பெருக்கென நிறைந்திருந்த தம்பியர் நடுவே அமர வைத்த போதுதான் அச்சமின்றி இருந்தேன். பேரரசரின் பெருங்கைகளால் வளைக்கப்படுகையில் அச்சமின்மையின் உச்சியில் நின்று திரும்பி அவ்வச்சத்தின் பொருளின்மையை நோக்கத் தொடங்கினேன். இன்று தங்கள் கைகள் என் தோளில் இருக்கையில் இப்புவியில் அல்ல, விண்ணிலும் எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை என்றே உணர்கிறேன் என்றான் ஜெயத்ரதன். VEIYYON நாற்பதாவது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது.